Hi. So ரீசெண்டாகவே சோசியல் மீடியா ஒரு ரெண்டு மூணு நாளாவே நம்ம சொல்லலாம், சோசியல் மீடியாவும் சரி நியூஸ் சேனலும் சரி ஒரு நாலு பேரை பற்றி தான் ஃபுல் டாபிக் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த யார் அந்த நாலு பேர், எதை பற்றி அதை பேசியிருக்காங்க பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் Madesh, இவங்க Deepakumar. So welcome to Tamizhian Pulse. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணான்னு கூப்பிடுறத இந்த வீடியோ நண்பான்னு கூப்பிட்டா கொஞ்சம் இதுவாக போகணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி ஒரு நாலு பேரை பற்றி தான் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக அந்த ரெண்டு மூணு நாளாக பேசியிருக்காங்க. யார் அந்த நாலு பேர்னு பார்த்தீங்கன்னா விஜய், ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர், அப்புறம் ஜானா ஜான் ஆரோக்கியர், அவங்கள பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க.
ஜான் ஆரோக்கியசாமி.
அவங்க மீட் பண்ணதை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஸோ என்ன திடீர்னு அவங்க மீட் பண்ணியிருக்காங்க, எதை பற்றி எதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக வந்து விஜய் பாலிடிக்ஸில் இறங்கி ரொம்ப அக்ரெசிவாக ஆகிட்டு இருக்கிற தருணமாக இது மாறிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர், விஜய், புஸ்ஸி ஆனந்த் அண்டு ஜான் ஆரோக்கியசாமி எல்லாரும் மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் இதை வந்து ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்னன்னா, ஆக்சுவலாக ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணாங்க. அதற்கு பின்பு ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர் மூணு பேரும் மீட் பண்ணாங்க. இவங்க மூணு பேரும் பேசி கலந்து பேசினதுக்கு அப்புறம் தான் விஜயை மீட் பண்ண வராங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஆதவ் அர்ஜுனான்றவர் டிவிகேல ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்ல ஒரு பொதுச் செயலாளராக இருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமி ஆல்ரெடி அவருக்கு பிஹைண்ட் the scenes வந்து நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ பிரசாந்த் கிஷோரும் இப்போ வந்து உள்ள கொண்டு வராங்க. ஆக்சுவலாக கொண்டு வராங்களா என்னன்றது வந்து நான் அஃபீஷியலாக எதுவும் வழி இல்லை. ஆனால் மீட் பண்றாங்க அப்படின்றது ஒரு பெரிய பேச்சா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லா கட்சிகளும் ஒரு இந்த பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்டை வந்து நியமிக்கிறது வந்து ஒரு ஒரு ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சோஷியல் மீடியாவோட இது எப்படி இருக்குது அண்ட் பாலிட்டிஷ் பொலிட்டிஷியன்ஸோட அணுகுமுறைன்றது மாறி இருக்கு இல்லையா?
ம்
அப்போ அந்த பொலிட்டிஷியன்ஸ் ஒரு ஒருத்தரை எப்படி பார்க்கணும், இந்த ஜென்ரேஷன் கிட்ஸை வந்து எப்படி கவர் பண்ணணும், அண்டு இவ் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பாலிடிக்ஸை எப்படி கொண்டு போய் அவங்க கிட்ட, முன்னாடிலாம் பொதுக்கூட்டம் நடக்கும், ஒரு ஊருக்கு ஒரு கூட்டம் நடக்கும், அங்கெல்லாம் போய் பேசி பேசி வளர்ந்த இடம் தமிழ்நாடு. ஆனா இன்னைக்கு அதோட நிலைமை மாறி இருக்குன்றப்போ இன்னைக்கு மக்கள்கிட்ட அரசியலை என் கட்சியை கொண்டு போய் நான் எப்படி சேர்க்கறது?
ம்
கூட்டம் போட்டு நம்ம போய் பொது பொதுக்கூட்டம் போய் போட்டா நம்ம போய் நிற்போமா? நிற்க மாட்டோம், எவனுமே நிற்க மாட்டோம்.
இல்லைண்ணா.
அப்ப இன்னைக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்றது ரொம்ப தேவைப்படுது. அப்படின்னு பார்த்தா பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பட் he is successful அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா அவர் வேலை பார்த்த எல்லா இடத்துலையும் சக்சஸ்ஃபுல் அப்படின்றத காட்டியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் வந்து எந்த இடம் ஜெயிக்குமோ அந்த இடத்துல போய் வேலை பார்ப்பார், அதுதான் அவருடைய இது.
ம் ம் ம்
பட் இன்னைக்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிற இடம் வந்து தவெக கிட்டத்தட்ட ரொம்ப முக்கியமான கட்சி ஆயிடுச்சு.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுல தாவேக்காவை விட்டு அரசியல் செய்யறதுக்கு எந்த கட்சியாலையும் முடியாது. அண்டு தவெக அதை ப்ரூவ் பண்ணியிருக்குன்னு நான் பாக்குறேன்.
ம்
இந்த மீட்டிங் வருவோமே, இந்த மீட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப நாளா பிளான் பண்ணதெல்லாம் கிடையாது. திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் மீட் பண்ணாங்க. சரி ஓகே அடுத்த கட்ட இதுக்கு மூவ் பண்ணுவோம், ஏன்னா அவரோட வேலையே அதுதான், ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற வேலையா அவரோடது அது மட்டும்தான்.
ம் புரியுது புரியுது.
அப்படின்றப்ப இவங்க எல்லாரும் மீட் பண்ணியிருக்காங்க. பட் இதை மெயின் ஸ்ட்ரீம் எடுத்து ஆக்சுவலா வந்து பிரசாந்த் கிஷோர் பார்த்துட்டு போயிருந்தா கூட அது அவ்வளோ பெரிய, அதை பெருசாக்கி இன்னைக்கு அதை வந்து ஒரு பெரிய, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருநூறு ரூபா ஊப்பிகள் இருக்காங்கல்ல, அந்த இருநூறு ரூபா ஊப்பிகள் வந்து ரொம்ப பதறி போய் நிக்கிறாங்க.
ம்
எந்த மாதிரியான நிலைமையிலனா அவரே ஒரு தோத்த, ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து பீகார்ல வந்து ஒரு பார்ட்டி வச்சிருக்காரு, பார்ட்டி பேர் என்னன்னு தெரியல எனக்கு.
ம்
அங்க வந்து அவர் தோத்துட்டாரு, இவரு வந்து இவருக்கு போட்டு என்ன பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான பேச்சு வந்து போயிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அந்த பேச்சை வந்து உருவாக்கி டிஎம்கே வந்து ஒரு சைடு கதறிக்கிட்டு இருக்காங்க, ஏடிஎம்கே இன்னொரு சைடு போகுது.
ம்
இந்த மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி ஒரு ஒன்னு ரெண்டு பேர் இருக்காங்க, எப்படி எப்படி அப்படின்ற மாதிரி பேசுவார் இல்லையா, அவர்லாம் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ எல்லாருக்குமே வந்து தவெக அந்த நியூஸ்லயே வச்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து எலிவேட் ஆயிருக்குன்னு தான் பாக்குறேன். அண்டு இது ஒரு நல்ல ஸ்டார்டாகவும் நான் பாக்குறேன்.
ம்
ஏன் அப்படின்னா பிரசாந்த் கிஷோரை வந்து மீட் பண்ணதே ஒரு பெரிய செய்தி ஆகுது. ஏன்னா டிஎம்கேக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தான் வேலை பார்த்தாரு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலை பார்க்கறான்றப்போ இப்ப டிஎம்கே ஏடிஎம்கே சைடு வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்டை ஹையர் பண்றதா இருந்துச்சு. இப்போ ராபின் சர்மா, சுனில் கனூர் இவங்கெல்லாம் வந்து ஹையர் பண்றதா இருந்துச்சு. But D M K already took the அப்படின்றப்போ பிரசாந்த் கிஷோர் அந்த சைடு போக மாட்டார். ஸோ இப்போ அவர் டிவிக்கே வந்து பார்த்துருக்காரு அப்படின்றப்போ அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறும்ல.
ம் புரியுது.
என்ன இப்போ பிரசாந்த், இப்போ நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கீங்க, நான் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கேன்னா இப்போ என்ன ஒரு கட்சியில வச்சிருக்காங்கன்னா என்னை விட பெரிய ஆளாம அப்படின்னு நீங்க பாப்பீங்க. ஒரு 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 இதா பாருங்க, ஒரு இதா பார்க்கும்போது என்னோட பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவன், உன்னை நான் தோத்த தோக்கடிச்சு காட்டுறேன் பாரு அப்படின்ற ஆப்போசிஷன்ல வேலை செய்யறதுக்கான வேலையை வந்து பிரசாந்த் கிஷோர் பாப்பாரு அப்படின்னு நான் யூகிக்கிறேன்.
கரெக்டு தான் கரெக்டு தான். ம் ம் ஸோ இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு எனக்கு அதுலேருந்து பல கொஸ்டின் கேட்கணும்னு தோணுது. நான் வரிசையாக கேட்டு வரேன். நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போயிடுறேன். ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு ரகசிய மீட்டிங், யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் எப்படி நான் வெளியே வந்துச்சு, யாரு கொண்டு வந்தா வெளியே?
இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு விங் இருக்கு. அது எந்தெந்த இடத்துல செயல்படணுமோ அந்தந்த இடத்துல செயல்பட மாட்டாங்க, எந்தெந்த இடத்துல தேவையே இல்லையோ அந்தந்த இடத்துல செயல்படுவாங்க.
ம்
அண்ட் இன்னைக்கு இன்டெலிஜென்ஸுக்கு எப்படி இது தெரிய வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் மீட் பண்ணாங்க. ஆக்சுவலா ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல திமுக வேலை செஞ்சாங்க.
ம்
அதுல ஆதவ் அர்ஜுனாவோட ரோல்ன்றது பெரிய ரோல், ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர் ரோலுன்றது பெரிய ரோல்.
ம்
இன்னைக்கு திமுக இருக்குன்றதுக்கு காரணம் அவங்களும் ஒரு பார்ட், ஓகேவா. அந்த நிலைமையில வந்து ஆல்ரெடி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் காரணமா போய் மீட் பண்ணியிருக்காங்க. அப்ப இவர் அந்த மாதிரி இது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமிக்குள்ள கொண்டு வந்திருக்கு. ஏன்னா தாவேக்கால இருக்கும்போது எல்லாரும் ஒன்னா செயல்பட்டாதான் கட்சி வளரும்.
ம் ம்
ஸோ அப்படின்றப்போ ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் போய் பாக்குறாங்க. அதற்கப்புறம் இங்க வந்து ரகசிய மீட்டிங்கா கொண்டு வரப்பட்டுச்சுன்ற இதுதான்.
ம்
அவரை ரகசியமா தான் அனுப்ப சொல்றாங்க. ஏன் ஏன்னா தாவேக்காவே வண்டி அனுப்பி அவரை அனுப்பிட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க.
ம்
ஆனா இன்டெலிஜென்ஸ் இது எப்படியோ மோப்பம் முடிச்சு ஒன்னு நியூஸை வந்து பிளாக் பண்ணிருக்கணும்.
ம்
ஏன்னா நியூஸை பிளாக் பண்ணாதான் டிஎம்கேக்கு வந்து வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது.
ம்
ஆனா இதை நியூஸை பரப்பி விட்டு இதை பெரிய ஆக்கினதே இன்டெலிஜென்ஸ் தான்.
ம்
இந்த விஷயத்துல டிஎம்கே கெட்ட பேர் வாங்கி கொடுத்தது இன்டெலிஜென்ஸ் தான்.
ஓகே.
ஆனா இதை டிஎம்கே ஒரு வகையில டிஃபெண்ட் பண்றாங்க, அது எவ்வளவு எடுபடலை.
ம் ம்
அந்த மாதிரி வந்து ஒரு நிலையில இருக்காங்க.
ம்
அண்ட் இதை வந்து இன்டெலிஜென்ஸை பெருசாக்குனது இல்லாம இன்னைக்கு வரைக்கும் இப்போ ரெண்டு மூணு நாளா அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல, ரெண்டு ரெண்டே கால் மணி நேரம் பேசியிருக்காங்க.
ம்
இப்போ வரைக்கும் என்ன பண்றாரு விஜய், என்ன பண்றாரு? ஏன்னா டிஎம்கேல இருக்கிற ஒரு பெரிய நடிகர் அவ அவருமே இப்போ வந்து அடுத்ததுல டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அவருக்கு வந்து தூக்கமே இல்லை விஜய் நினைச்சா. அந்த அளவுக்கு வந்து விஜய் என்ன பண்றாரு, எந்திரிக்கிறாரா, பல்லு விளக்குனாரா, சாப்பிட்டாரா, இந்த மாதிரியான இதை வந்து இன்டெலிஜென்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காராம்.
ம் ம்
இன்டெலிஜென்ஸ் இதுக்கு ஒத்துழைக்குது. அவர் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு, என்ன சாப்பிட்றாரு, சீமான் மாதிரி இல்லை இவர் வேற மாதிரி என்ன சாப்பிட்றாரு, எந்த இடத்துல போய் யாரை மீட் பண்றாரு அப்படின்ற இன்டெலிஜென்ஸை கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு நாளும் ரிப்போர்ட் போய்கிட்டே இருக்கு யாருக்கு, டெப்டி சிஎம்க்கு.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு ரொம்ப பதட்டமான நிலையில டிஎம்கேக்கு வந்துருச்சு.
ம் ஸோ பல பேருக்கு பல குமுறல்கள் இருக்கு. இவங்க நாலு பேர் ஒன்று சேர்ந்ததுனால மெயினாக பார்த்தா அந்த குமுறல் வந்து உடன்பிறப்புகள் அவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ அவங்களோட குமுறல்களும் <laughs>
உடன்பிறப்புன்னு தப்பா சொல்றீங்க, இருநூறு ரூபா உடன்பிறப்புகள்னு சொல்லுங்க, இல்லைன்னா கோச்சுப்பாங்கப்பா.
ஸோ அவங்களோட குமுறல் எப்படி இருக்கு? ஸோ அவங்க சைடுல இருந்து அவங்க எப்படி அதை பார்க்குறாங்க, எப்படி அதை?
நான் தான் சொன்னேன்னா அவங்களுக்கு அடி வயிறுல ஐயையோ அடிமாடியில கை வச்சிட்டான்ற லெவலுக்கு பதறாங்க.
ம்
ஏன் அப்படின்னா பிரசாந்த் கிஷோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிஎம்கேக்கு பண்ணதுனால he knows the what is the plus point, what is the weakest point.
ம்
ஆதவர்ஜுனாவோட ஆதவர்ஜுனாவையும் அவரையும் கிட்டத்தட்ட ஒன்னா வச்சு ஒரே நிலைமையில வச்சு பாக்குற அளவுக்கு இருக்காங்க.
ம்
என்ன so both knows what is the plus point, what is the negative point. And இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பேக் எண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தவர், விசிகால இருந்துட்டு டிவிகேக்கு இதா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவர்.
ம்
இன்னைக்கு டிவிகேலே பெரிய ஆள் ஆயிட்டார். என்ன அண்டு பிரசாந்த் கிஷோர் எனக்கு தெரிஞ்சு டைரக்டா வேலை பார்க்க மாட்டாரு. He may be advisor, அட்வைசரா வேலை பார்க்கலாம், முழுக்கன் முழுக்க வேலை பார்க்க முடியாது.
ம் ம்
அப்படின்றப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு இது எடுத்து கொடுப்பாரு. இன்னைக்கு வரைக்குமே நீங்க இவ இவர் விஜய் பேசுற இதெல்லாம் பாருங்களேன், கரெக்டா டிஎம்கேயோட மைனஸ் பாயிண்ட் இதுல எல்லாத்துலயும் அடிப்பார்.
ம்
அவங்க பண்றது பாசிசம்னா நீங்க பண்றது பாயாசமா, நீங்க ப நீங்க பண்ற அரசியல் இது மட்டும் என்ன ரொம்ப நல்லா இருக்கா, ஊழல தானே பண்றீங்க, சமூக நீதின்ட்டு யா எத்தனை பேருக்கு சமூக நீதியை வாங்கி கொடுத்தீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இல்ல இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரா இருக்கட்டும், எல்லாமே மைனஸ் பாயிண்ட்ல டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிறாரு.
ம்
அவரோட வீக்னஸ், டிஎம்கேயோட வீக்னஸ் என்னன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கும் தெரியும், பிரசாந்த் கிஷோருக்கும் தெரியும். அந்த வீக்னஸை பார்த்து அடிக்கும் போதுதான் ஓகே அப்படின்ற மாதிரி மக்களுக்கு புரிய வரும்.
அப்போ கட்சி வந்து உயிர் போட இருக்கு, நாங்க நாங்க இதெல்லாம் இது பண்றோம்.
ம்
இப்போ பரந்தூர் போய் பேசினாரு, அடுத்து வேங்கை வயல் போறேன்னு சொன்னாரு.
ம்
போனேன்னு சொன்ன உடனே ஊர்க்காரங்கள மலத்தை கலந்தாங்கன்னு சொல்லி கேச முடிச்சாங்க. அந்த மாதிரியான பதட்ட நிலையிலேயே வச்சிருக்காங்கல்ல. அந்த டிஎம்கேவோட பதட்ட நிலைன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. காலைல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி ஒரு ஒருத்தனும் கதறானுங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி நே இந்த மாதிரி நேரத்துல வந்து எப்படி சொல்றதுன்னா, அதான் அடிமடியில கை வச்சிட்டாரு. அடுத்து அந்த மைனஸும் பிளஸ்ஸும் தெரியும் நல்லா, மைனஸ்ல மைனஸ் அதிகமாகிட்டே போகுது, டிஎம்கேயோட பிளஸ் கம்மியாகுது.
ம்
அப்படின்றப்போ டிஎம்கேயோட அழிவு காலம் ஆரம்பிச்சு விட்டது.
ஓகே. ஸோ உடன்பிறப்புகள் ஒரு பக்கம் குமரிட்டு இருந்தாலும் மற்ற சில கட்சி இருக்கும்ல, தம்பின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க, தோழர்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு உண்டான குமுறல்லாம் எப்படி இருக்கு?
அவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்றது, நான் ஏன் நான் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி இப்பதான்டா மேல வந்தேன், கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வைக்கிறீங்களாடா அப்படின்ற மாதிரி டிஎம்கேவும் ஒரு சைடு அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப டிவிகே வந்ததுக்கு அப்புறம் அவர் இன்னும் ரொம்ப கொதிப்பாயிட்டார்.
ஆ
இப்ப ஈரோடு எலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, அடி செம்மத்தியா அடி வாங்கினாரு, மண்ணை கவிட்டாரு.
ம்
ஆனா எதை எதை பேசணும் எதை எதை பேசக்கூடாதுன்ற ஒரு இதுல சீமான் வந்து எப்பயுமே மக்கள் இஷ்யூ வச்சு பேசிட்டு இருந்தார். அந்த விதத்துல சீமானோட வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட எலெக்ஷனே அவருக்கு இது ஓகேவா.
ம் ம்
அந்த லெவலுக்கு வந்தவர் இன்னைக்கு செத்தவங்க புதைச்சவங்க எல்லாம் தே தோண்டி தோண்டி பேசுறது, சாவர்கரை பேசுறது, இவரு பெரியாரை பேசுறது, இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். எப்ப அந்த மாதிரி செத்தவங்களை நோண்ட ஆரம்பிச்சாரோ, நீ அங்க நோண்டிட்டுரு, நாங்க இங்க எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாங்க அதை பாக்குறோம்னு மக்கள் நவுற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவர் க காச்சா மூச்சான்னு கத்துறாரு தவிர்த்து is not at all worthy opponent. அவருக்கு யாருமே கண்டுக்க கூட மாட்டாங்க, அப்படி ஆயிட்டார் அவர்.
ம்
இன்னொன்று வந்து நம்ம இவர் அண்ணாமலை, அவர் ஒரு வியூக இதா போயிட்டு இருக்கிறாரு. அது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. அவரு இப்ப இப்ப ரெண்டாவதா அவர் மாத்துறதான்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில மாத்தல, அவரே கண்டினியூ ஆகுறாரு அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. But two thousand twenty six எலெக்ஷன்ல அவருடைய பிளே எப்படி இருக்குன்றது யாருக்கும் தெரியாது, ஓகேவா. ஆனா சின்ன ஒரு பர்சன்டேஜ் வரும். இப்போ பாமக, சின்ன சின்ன ஜாதி கட்சி, ஜான் பாண்டியன் இவரெல்லாம் வச்சு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்டேஜ் வாக்கு வரும், அவ்வளவுதான்.
ம்
அதுக்கு மேல அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. இப்போ நம்ம நண்பர் எடுத்துட்டோம்னா பிஜேபி அடிச்சிட்டாரு, உடன் அடிச்சிட்டாரு, தம்பிங்க தம்பி தம்பின்னு சொன்ன அடிச்சிட்டாரு.
ம் ம் ம்
ஸோ அவர் கை வைக்காத என்னன்னா ரத்தத்தின் ரத்தமான தொண்டர்கள் அவங்க மேலாம் கை வைக்கல.
ம்
ஸோ பிரசாந்த் கிஷோரும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏடிஎம்கே கூட தான் சைன் ஆகுற மாதிரி இருந்துச்சு.
ம்
ஆதவ் அர்ஜுனாவும் ஏடிஎம்கே கூட தான் சேர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து டிவிகே கூட சேர்ந்துட்டாரு.
ம்
ஸோ ஏடிஎம்கே கூட கூட்டணி, ஸோ அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும், அது நடக்குமா?
ம் ஆன் பேக்ரவுண்டு இது நடந்துகிட்டு இருக்கு.
ம்
நான் இன்னும் பல விஷயங்களை சொல்ல முடியாது, பட் உறுதியாக சொல்ல முடியாது.
ம்
ஆனால் கூட்டணின்றது ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஏடிஎம்கேல சேர்றதா இருந்துச்சு.
ம்
பட் திடீர்னு டிவிகேல ஜாயின் பண்ணிட்டார். இது எப்படியா இருக்கும்னா, பிரசாந்த் கிஷோரும் ஏடிஎம்கேக்கு வேலை பார்க்கறதா இருந்துச்சு. இப்போ போய் விஜய் மீட் பண்ணியிருக்காரு.
இந்த டாட்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன். இந்த டாட்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ம்.
அதே மாதிரி நீ முதல் மாநாட்டுலயும் சரி இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல.
ம்.
ஏன்னா விஜயோட எய்ம் என்னன்னா டிஎம்கேவை அடிக்கணும். இப்போ வாரிசு, இது நம்ம இப்போ ஒரு படம் வந்துச்சு, அவருக்கு பேர் என்ன, இப்போ லாஸ்டா அவருக்கு ஒரு படம் வந்துச்சு கோட்டு, இதுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, ரெட் ஜெயின்ட்லேருந்து எவ்வளோ ப்ரெஷர் வந்துச்சுன்றதெல்லாம் அவருக்கு தெரியும்.
கோட்டு. ஆ. ம்.
இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி இல்லைன்னா உன்னை நான் அடிச்சு க படுக்க வைக்கிறேன், இதுதான் அவரோட மெயின் ஃபோக்கஸ் ஃபர்ஸ்ட். ஏன்னா எந்த கட்சியா இருந்தாலுமே எடுத்த ஸ்டார்ட் பண்ண ரெண்டு மூணு வருஷத்துலலாம் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஸோ அப்போ என்ன சொன்னாரு, கூட்டணிக்கு நாங்கள் ரெடி, என் தலைமையில கூட்டணின்னாரு.
ம்.
ஒரு தலைவர் அப்படிதான் சொல்லுவார். ஆனா போய் கூட்டணி சேரும்போது என்னுடைய முதல் இது வந்து டிஎம்கே அடிச்சு ஒடிக்கணும்.
ம்.
இப்போ நீங்களா இருந்தாலும் அதை செய்வீங்க, நானா இருந்தாலும் அதை செய்வேன். ஏன்னா எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ஒரு மூணு வருஷத்துல மினிஸ்டர் சிஎம் ஆகணும் அப்படின்றதெல்லாம் முடியாது.
ம்.
ஆனா அதிமுகவோட போய் நான் டிஎம்கேவை அடிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துட்டு எதிர்கட்சியா இருந்து என் கட்சியை வளர்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட்.
ம். ம். ம்.
அண்ட் இன்னொரு விஷயம் மாதேஷ், நீங்க பாத்தீங்கன்னா இப்போ டிஎம்கே கையில என்னைக்குமே முதல் ஆட்சியில வரவங்களோட கையில வந்து ஆட்சியை கொடுத்தா அது ஒரு குழந்தையோட கையில பொம்மையை கொடுத்த மாதிரி பிச்சு தூக்கி போடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாலினோட சிஎம்மா வர ஆட்சி இது. அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியல, கட்சியில என்ன நடக்குதுன்னு தெரியல, எங்க என்ன நடக்குதுன்ற ஒரு அவேர்னஸே இல்லாம பேசுவார். அந்த அளவுக்கு இருக்கிறாருன்றப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை அப்படின்னா ரொம்ப கொலாப்சேஷன்ல இருக்கு. என்ன இப்ப அடுத்து விஜய்க்கு நம்ம ஓட்டு ஓட்டு போட்டு அவர் சிஎம் ஆகுறோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகள தெரிஞ்சே க ஐபோனை கொடுத்த கதையாயிடும்.
ம்.
ஒட்டச்சு போட்டு அது என்ன ஏதுன்னு அவருக்கு தெரியாது. அண்டு அவருடைய கட்சியில இருக்கிறவங்களுமே சரி அடியிலேருந்து வந்தவங்க கிடையாது, டைரக்டா ரெக்ரூட் பண்ணப்பட்டு டைரக்டா அந்த அளவுக்கு அரசியல் நாலேஜ் இல்லாதவங்க.
ம்.
இப்ப இதுவே ஒரு கட்சியோட சேரும்போது அங்க தெரியும், ஓ இப்படி நடக்குது, இப்படி பாலிடிக்ஸ்லாம் நடக்குது.
ம்.
அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல போனா இருபது வருஷமா கிட்டத்தட்ட பாலிடிக்ஸை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அப்படின்றப்போ சில விஷயங்கள் வெளியேந்து பார்க்கும்போது தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள போய் பார்த்தாதான் அது எப்படி நடக்குது, அப்ப மினிஸ்ட்ரி இப்படி ஹேண்டில் ஆகுது, ஒரு ஒரு இது பேச்சுவார்த்தையும் எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் கத்துக்கிட்டாதான் நாளைக்கு அவர் ஒரு லீடரா எமர்ஜ் ஆக முடியும்.
ம். ம். ம்.
இது அண்ணா காலத்துல இருந்து நடக்கிறது தான். அண்ணாவே அண்ணா காலத்துல இருந்து டிஎம்கே கூட்டணி வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அதே போல தாவேக்காவும் இது பண்ணுவாங்க.
ம்.
அப்படி வளர்றதுதான் ஒரு கட்சிக்கு நல்லது.
ம்.
கூட்டணி போய் அதுக்கப்புறம் கட்சியை வளர்க்குறவன் தான் தலைவன்.
ம்.
நான் முதல்ல நான் தலைவன் ஆகும்னு நினைக்கிறவன் த சீமான் மாதிரி நாசமா தான் போவான்.
ம்.
இதை விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும். மக்களும் அந்த நிலைமையில தான் இருப்பாங்க. இன்னைக்கு டிஎம்கே எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி யாரு? அதிமுக. ஏன்னா முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இன் இன்ன ஆன்டி இன்கம்பன்சிலே வந்து முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு பெற்றிருக்காங்க.
ம்.
டிஎம்கே தேர்ட்டி செவன் தான், தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் தான், வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு ஷேரிங் தான்.
ம்.
இது காலப்போக்கில் மாறும்.
அப்படின்றப்போ மக்களும் யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா ஏடிஎம்கேவை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படின்றப்போ டிவிகே தன்னை ஏடிஎம்கேவோட இணைச்சிக்கிட்டு ஒன்னா பயணிக்கிறது தான் நல்லது, தமிழ்நாட்டுக்கு அதுதான் நல்லது.
ம் ம் இப்போ டிவிகே ஏடிஎம்கே வேற ஒரு கூட்டணி கட்சி இப்போ சேர்ந்துட்டா மூணு டிராகன் டெம்ப்ளேட் டெம்ப்ளேட் அது மாதிரி வச்சுக்கிட்டா அதுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி டாமினேட் பண்ணி வந்துருவாங்களா?
நேத்தி பிரசாந்த் கிஷோர் நம்ம மீட் பண்ண சொன்னதுல கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் ஓட் சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
சப்போஸ் வந்தா
கிட்டத்தட்ட யோசிச்சு பார்த்தா அது உண்மை.
ம்
ஏன் அப்படின்னு பாக்குறோம்னா, இப்ப நம்ம ஆஃபீஸ்ல ஒரு பத்து பேர் இருக்கோம்.
ம்
என்ன இப்ப நீங்களும் நானும் எடுத்துக்கோம், இப்போ விஜய் ரசிகர்னு வச்சுக்கோங்க. பத்து பேர்ல நம்ம ரெண்டு பேர் விஜய் ரசிகர். அப்ப நூறு பேரை கம்பேர் பண்ணும்போது இருபது பேர், ஆயிரம் பேரை கம்பேர் பண்ணும்போது இரநூறு பேர். ஸோ அந்த இருபது பர்சன்டேஜ்ன்றது வந்துருதா? இப்போ உங்க கிளாஸ்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு இருபது பேராவது விஜய் ரசிகர் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
ம் ம்
இருபதுக்கு மேல இருப்பாங்க. ஆன் ஆவரேஜ் இருபது பேர் இருப்பாங்க.
ம்
இப்போ என் கிளாஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபது பேர் இருப்போம். அப்படின்றப்போ அந்த இருபது சதவீதமான ஓட்டுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது அதிமுகவோட சேரும்போது டிஎம்கே தொடச்சு போட்டுருவாங்க.
ம்
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, விசிகேவும் கூட்டணிக்குள்ள வருவாங்க. இதை நம்ப முடியாதுதான். ஆனா V C K is going to be a part with T V K and A D M K.
ம்
ஏன் சொல்றேன்னா, ஒரு கட்சி நிர்வாகிட்ட பேசினேன், என்ன சார் இவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அந்த வேங்கை வயல் விஷயத்தம் இதெல்லாம் பேசினேன். சார் எங்களுக்கே பிடிக்கல தான், நாங்கள் ஒரு வேளை டிஎம்கே கூட்டணி தொடர்ந்துச்சுன்னா கட்சிக்காரங்க நாங்களே எகென்ஸ்டா வேலை பார்ப்போம், டிஎம்கே எகென்ஸ்டா, அந்த அளவுக்கு எங்க இது இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ம்
அப்படின்றப்போ டிவிகே, விசிகே, ஏடிஎம்கே, டிஎம்டிகே, இவர் கேப்டனோட கட்சி தேமுதிக, நாலு பேர் சேர்ந்தாங்கன்னா இந்த தாட்டி எழுபத்தஞ்சு சீட்டு வந்து அதிமுக ஜெயிச்சதுல அது கூட வர முடியாது.
ம்
But they want to be very strong, அந்த புடிப்போட இருக்கணும். ஏன்னா அடியில கேடர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஜெல்லா வாங்கினா எங்களுக்கு என்ன நல்லது நடந்துச்சு அப்படின்னு தான் பார்ப்பாங்க. என்ன சொல்ல போனா டிஎம்கே காரங்களே பல பேர் வந்து இதா இருக்காங்க, அதிருப்தியா தான் இருக்காங்க.
ம்
இப்போ இந்த டாஸ்மார்க் விஷயம், லோக்கல் டெண்டர்ஸ் கொடுக்குற விஷயம், இதெல்லாம் தூக்கி இன்னொரு கட்சிக்காரனுக்கு கொடுக்குறது. செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியோட ஆளுங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டாஸ்மாக்கை கண்ட்ரோல் பண்ணது. என்ன இவரு துரைமுருகனோட ஆளுங்க தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் ரிசோர்ஸை கன்வெர்ட் இது பண்ணது, கனிம வளங்களை இது பண்றது, லோடு எடுக்க, மணல் லோடு எடுக்கிறது, இந்த மாதிரியான துரைமுருகன் ஆள். ஸோ பெரிய பெரிய ஆளுங்க அவங்கவுங்க ஆளுங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தா சின்ன சின்ன எம்எல்ஏஸ்லாம் என்ன பண்ணுவாங்க?
புரியுது.
அந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகும்போது டிஎம்கே காரனே அதிருப்தியா இருக்கான்றப்ப யாருக்கு வேலை பார்ப்பான்? ஏடிஎம்கேக்கு தான் வேலை பார்ப்பான். ஏடிஎம்கே யார் கூட இருக்கணும்? டிவிகே, விசிகே, இவங்க எல்லாரையும் பேசி ஒன்று சேர்க்கணும்.
ம்
அதுதான் வந்து நல்லது. டிஎம்கே தொடச்சு போடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா இதற்கு பின்பு யாருமே வேலை பார்க்க முடியாது, எந்த கட்சியுமே விளங்க முடியாது.
டி டிஎம்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்க கூட்டணி ஃபுல்லாக இழந்துருவாங்கன்னு சொல்றீங்க.
கூட்டணியே இழப்பாங்கன்னு நான் சொல்ல, ஆனா ஓட்டை இழந்துருவாங்க.
ம் ஓகே.
விசிகே மட்டும் வெளியே வரலாம், ஓகேவா?
ம்
On the hypothesis hypothetical இதுல வந்து காங்கிரஸ் வெளியே வரலாம். இவங்க ரெண்டு பேரும் தான் வெளியே வருவாங்க. சிபிஎம் நாங்கள் என்ன ஆனாலும் கூடவே இருக்கோம் சார்னு தகரடப்பா தூக்கிட்டு தெரிவானுங்க தவிர்த்து வெளியே வர மாட்டாங்க. பட் they will VCK கன்ஃபார்மாக வெளியே வருது. இதை நான் அடிச்சு எங்கே வேணா அடிச்சு சொல்லலாம். வெளியே வரலன்னா விசிகாவும் காலி. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு விசிகால இருக்கவங்களே ஆதவ அர்ஜுனாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா எங்களுக்கான பிரச்சனை நீங்க பேசல, கேட்ட காலம் வரல பாலம் வரல அப்படின்னு நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அது தேவையில்லை. எனக்கு எவன் பேசுறானோ அவன் பக்கம் தான் நான் போவேன் என்ன அப்படின்றப்ப ஆதவ அர்ஜுனா சைடு பல ஓட்டுகள் மாறிக்கிட்டு இருக்கு. அண்ட் விஜயும் ஒரு கிறிஸ்டியானிட்டி சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ற ஒரு பின்பம் இருக்குல்ல. அண்ட் ஆல்சோ அந்த தலித்துன்ற மக்களை ஒரு ஆக்டர் அவருக்கு அரசியலுக்கு வராரு, அப்போ அவருக்கு வந்து ஜாதி இதெல்லாம் கிடையாது. என்னன்னா எனக்கு என்னோட பிரச்சனையை பேசுறாரா, பரந்தூர் விஷயத்த பேசினாரு, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்த பேசினாரு, ஆஹ் இது அது என்ன வேங்கை வயல் விஷயத்தை பத்தி பேசினாரு, சமூக நீதியை பத்தி பேசுறாரு, பெரியாரை எடுத்திருக்கிறாரு, அம்பேத்கரை கொடுக்குறாரு. இது வரைக்கும் அம்பேத்கரை வச்சுக்கிட்ட ஒரே ஒரு கட்சினா இவருது மட்டும்தான், தவெக மட்டும்தான். அப்படின்றப்போ அந்த ஓட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வாங்கினாங்க. அது அப்படியே அந்த டூ பர்சன்டேஜும் தவெக பக்கம் தான் போகும். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ லாஸ்டா ஒரு கொஸ்டின் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இந்த மாதிரி பல எலெக்ஷன் இருக்கு, அப்போல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்னு பெருசா இல்லை, இந்த எலெக்ஷன்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ன்ற ஒரு இது அவங்க ரோலே பெருசா இருக்கு. ஸோ எதுக்காக இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தர் தேவைப்படுறாரு பிரசாந்த் கிஷோர்? ஏன்னா விஜய்ன்ற பேர், தளபதின்ற பேருக்காகவே எல்லாரும் சேர்ந்தவங்க தான் டிவிக்கு. எதுக்காக ஸ்ட்ராட்டஜிஸ்ன்றவங்க தேவைப்படுறாங்க?
சி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு ஆள் மாதிரி எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அட்வைசர், இது எங்கேயோ த தப்பு நடந்துரும், ஏதோ இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ற இது மாதிரி ஒரு அட்வைசர் இது பண்ணுவாங்க. அதே போல ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்றவங்க இன்னைக்கு எல்லா கட்சிக்கும் தேவைப்படுறாங்க. நேஷனல் இதுலேருந்து பாலிடிக்ஸ்லேருந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்லேருந்து எல்லாருக்குமே தேவைப்படுறாங்க. அப்படின்றப்போ இப்போ ஏன் அப்படின்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஎம்கே வந்து சுனில் கவுல்ன்ற ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து இங்கே அறிமுகப்படுத்தினாங்க. ஃபர்ஸ்ட் அந்த விதத்துல டிஎம்கே வந்து ரொம்ப சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த அப்டேஷன் ஒன்று இருக்குல்ல, இதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் போய் இந்த அம்மாட்ட பேசினாரு. அந்த அம்மாட்ட பேசினப்போ அந்த அம்மா சொல்லிருச்சு, நான் பேசிட்டு சொல்றேன் அப்படின்ட்டு அனுப்பி விட்டு பின்னாடி போனோன்னே, இவர் எனக்கு பாலிடிக்ஸ் சொல்லி தராரு, யார் ஏன் அந்த ஆளு, இவர் இருந்தாலும் வெறும் ஸ்ட்ராட்டஜிஸ்டியா, இவனெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா மண்டையில அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா துரத்தி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர்கிட்ட போல. சுனில் கவுர் தான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வேலை பார்த்தாரு, பட் தோத்துட்டாரு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோர் டிஎம்கேக்கு வேலை பார்த்தாரு. அதே ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்டோ ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நேரத்துல வந்து டிஎம்கே ஜெயிச்சிருச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல. அதுக்காக வந்து ஆனா பிரசாந்த் கிஷோரோட இது வந்து இந்த நமக்கு நாமே திட்டம், அப்புறம் உங்களோட ஸ்டாலின், நடைபயணம் போறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பிரசாந்த் கிஷோர் அழகா கேம்பெயின் கேம்பெயினை பொறுத்த வரைக்கும் அவர் அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுல ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. சுனில் கவுலும் சரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஏடிஎம்கேக்கு வேலை பார்த்தாரு. அப்போ வந்து வெற்றி நடை போடும் தமிழகமே, இது அப்புறம் போய் ஒரு ஒரு இதா பேசுறது, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இதை கவர் பண்றதுக்காக எல்லார் அரியரையும் கிளியர் பண்ணாங்க. கொரோனா பீரியட் முடிஞ்சு அப்பதான் வருது, எல்லாரும் அரியரு இது பேப்பர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டாங்க. உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்னு ஒரு இது கூட அப்ப பெருசா பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? அந்த இதெல்லாம் வந்து சுனில் கவரோட இதுதான். ஸோ இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து வரும்போது அந்த எலிவேஷன் இருக்கணும். இந்த நியூ ஜென்ரேஷனுக்கு என்ன தேவைப்படுது, இந்த நியூ ஜென்ரேஷன் ஓட்டர்ஸை நான் எப்படி போய் சேரணும். இப்போ கலைஞர், க இவங்க ஜெயலலிதா அம்மா இவங்கெல்லாம் இருக்கும்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவன்டி செட்ல கொள்கை ரீதியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. டிஎம்கே ஒரு கொள்கையை பேசினாங்க, ஏடிஎம்கே இதை அகேன்ஸ்டா பேசும். ஆக்சுவலா ஏடிஎம்கேவோட என்ன என்ன கலோக்கியில என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, ஆன்டி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இது கொள்கை ரீதியா வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கிறதெல்லாம் what is the issue, என்னோட இஷ்யூ எப்படி இருக்கு, அதை நீ எப்படி பேசுற, நீ பேசுனியா இல்லையான்றதே இன்னைக்கு வந்து சேருதா இல்லை. ஏன்னா முன்னாடிலாம் ப்ரெஸ் மீட் வந்தா ஒரு நியூஸ் சேனல் இருக்கும், அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. நியூஸ் சேனல்ஸ் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து இதை ஒரு ஒருத்தரை எடுத்து பேசுவாங்க. ஒரு நியூட்ரலா இருந்துச்சு நியூஸ் சேனல்ஸ்ன்றது. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல்ஸும் ஒரு சைடு சார்பாக போய்விட்டது. அப்படின்றப்போ இன்னைக்கு கட்சியை கொண்டு போய் எப்படி சேர்க்கறது, சோசியல் மீடியாவோட கை ஓங்கிருச்சு. கை ஓங்கினோடனே அப்போ அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்? அப்போ நியூ ஜென்ரேஷன் ஓட்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஓட்டர்ஸ் நார்மல் ஜென்ரல் ஓட்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களை போய் சேரணும்னா சோசியல் மீடியாவில் நம்ம எப்படி கேம்பெயின் பண்ணணும், அண்டு அறிவியல் ரீதியாக இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த தொகுதியில் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த தொகுதியில் எத்தனை பேர் நான் உங்களுக்கு ஓட்டு போடுவான், இந்த தொகுதியில் அவங்களுக்கு எத்தனை பேர் ஓட்டு போடுவான் அப்படின்ற ஒரு சயின்டிஃபிக் விதமாக அப்ரோச் பண்ணுவாங்கன்றப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேவை. ஏன்னா அவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அட்வைஸ் பண்ணாங்க, சார் இந்த இடத்துல இது இவ்வளோ இருக்கு, இதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும்னா இப்படி பண்ணலாம், இப்படி ஒன்று இருக்கு. ஆனால் முடிவு யார் எடுப்பான்னா தலைவர்கள் தான் எடுப்பாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல பிரசாந்த் கிஷோரை முழுசா வந்து நம்பி கொடுத்துட்டாங்க. பிரசாந்த் கிஷோரோட ப்ராப்ளம் என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கேண்டிடேட்டை செலக்ட் பண்ற அளவுக்கு அவர் போனார். ஆனா அன்னைக்கு அது ஒரு பாடமா இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நான் நம்புறேன்னா, அட்வைஸ் பண்றது மட்டும்தான் உன் வேலை, அதை செய்யணுமா இல்லையன்றது ஏன் வேலை, அதுல நீ தலையிடாதன்ற லெவலுக்கு அவரை வச்சுப்பாரு. நான் அதனாலதான் அட்வைசர்ல வச்சிருக்காரு. இல்லைன்னா தா இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து பொறுப்புல போட்ட மாதிரி அவர் ஒரு பொறுப்புல போட்டிருக்கலாம். அப்படி பண்ண மாட்டாரு. அவர் வெறும் அட்வைசரா மட்டும் செயல்படுவாரு. அண்ட் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இன்னும் வைக்கிறதுன்றது ரொம்ப தேவையா ஒன்று இருக்கு. எப்படி ஒரு கம்பெனில ஒரு ரெப்யூட்டடான ஒரு ஆள் வேணுமோ, ஒரு ஏன்னா சொல்லுவாங்களே தேர்தல் election is a today war அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எலெக்ஷன்ன்றது இன்னைக்கு வார்ல என்கிட்ட இவ்வளவு சிறந்த வீரன் இருக்கான், என்னோட இவ்வளவு வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க, என்கிட்ட இவ்வளவு சிறந்த வியூக வகுப்பாளர்கள் இருப்பாங்க அப்படின்னு காட்டுறது ஒரு நல்ல சைனா தான் நான் பாக்குறேன். அண்ட் எலெக்ஷன் அந்த எலெக்ஷன் பாலிடிக்ஸ் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. அண்ட் தன்னை என்ன அப்டேட்ல வச்சிருக்காங்க அப்படின்றத ஒரு ஒரு அரசியல் கட்சியும் காட்ட வேண்டியது இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை ஹையர் பண்றது, இவர் ஆதவ் அர்ஜுனா ஹையர் பண்றது, ஜான் ஆரோக்கியசாமி ஹையர் பண்றது, சுனில் கவுரை ஹையர் பண்றது, ராபின் சர்மா ஹையர் பண்றது, இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஹையர் பண்ணும்போது They will work இல்லையா? ஏன் இன்னைக்கு எல்லா கட்சியும் ஐடி விங் வச்சிருக்காங்க? ஏன் வைக்கணும்னா இன்னைக்கு கையில நம்ம எலக்ட்ரானிக்ஸ்ன்றது ரொம்ப இதாயிடுச்சு. ஸோ இன்ஃபர்மேஷனை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல ஒரு ஒரு கட்சியும் முனைப்பா இருக்காங்க அப்படின்றது காட்டுது இல்லையா? ஸோ அந்த அப்டேஷனாக இருக்கணும் அப்படின்றது மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்படி வச்சுக்கிற கட்சிக்கு தான் மக்களை ஆதரிப்பாங்க.
ஓகே, ஆரம்பிச்சிட்டாங்க, எலெக்ஷனுக்கான போட்டி ஆரம்பிச்சிருச்சு.
ம்
பார்ப்போம் இது எங்கே போக போகுது, எப்படி போய் முடிய போகிறது.
அதான் ஆதவர்ஜுனா இவர் திருமாவளவனை பார்த்து சொல்லும்போது பத்து வருஷம் செய்ய வேண்டிய வேலையை பத்து மாசத்துல செய்யணும்னார்ல.
ம் ம்
பத்து மாசம் தான் இருக்கு. இன்னைக்கு அப்புறம் ரணகலம் தான். அப்படியே தமிழ்நாடு பற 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 பறன்னு இருக்கும். நமக்கு நிறைய வேலை இருக்க போகுது. அதையும் இனிமேல் அடுத்தடுத்து வரதுல பேசுவோம்.
ம் சரி, okay, thank you.
Thank you.